அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். நம்ம முருகப்பெருமானோட அறுபடை வீடுகள் பத்தி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த அறுபடை வீடுகள்ல ஐந்தாவது படை வீடான ஒரு தனி சிறப்பு மிக்க இடத்தை பார்க்கலாம். அது திருத்தணி. இந்த இடம் வெறும் கோவில் இல்ல, இது முருகப்பெருமானோட கோபம் தணிந்த இடம். தன்னோட அன்புக்குரிய வள்ளிய திருமணம் செய்து கொண்ட புண்ணிய பூமி. அமைதி நிறைந்த திருத்தணி மலை பயணத்துக்குள்ள போலாம். திருத்தணி கோபம் தணிந்த மலை. திருத்தணி சென்னைக்கும் திருப்பதிக்கும் நடுவுல இருக்கிற ஒரு அழகான மலை கோயில். முருகனோட அறுபடை வீடுகள்ல இதுதான் ஐந்தாவது படை வீடு. இந்த இடத்தோட முக்கியத்துவம் என்னன்னா, முருகப்பெருமானோட கோபம் தணிந்த இடம். அதனாலதான் இந்த மலைக்கு தணிகை மலை அப்படின்னு ஒரு பேரும் இருக்கு. தணிகை அப்படின்னா தணிதல் அல்லது குறைதல்னு அர்த்தம். நம்ம கடந்த வீடியோல பார்த்த மாதிரி முருகப்பெருமான் சூரபத்மன்கிற மகா அசுரனை சம்ஹாரம் செஞ்சு உலகத்துக்கு அமைதியை கொண்டு வந்தார். அந்த மாபெரும் போரோட உக்கிரமும் அசுரர்களை அழிச்ச வேகமும் முருகனுக்குள்ள ஒரு கோபமா இருந்துச்சு. இந்த கோபத்தை தணிக்கணும்னு நினைச்ச முருகப்பெருமான் ஒரு அமைதியான இடத்தை தேடி வந்தார். அப்படி வந்து அமர்ந்த இடம்தான் திருத்தணி. இங்க வந்து அமர்ந்ததும் முருகனோட கோபம் கொஞ்சம் கொஞ்சமா தணிய ஆரம்பிச்சது. அவருடைய மனதுல அமைதி நிலைச்சது. அதனால தான் இங்க வந்து முருகனை வழிபடுற பக்தர்களோட மனசுல இருக்கிற கோபமும் கஷ்டங்களும் தணிஞ்சு அமைதி கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. வள்ளியோடு அமர்ந்த தலம் ஒரு அன்பு கதை. கோபம் தணிந்த பிறகு முருகப்பெருமான் இந்த திருத்தணி மலையில தான் தன் அன்புக்குரிய வள்ளிய திருமணம் செஞ்சுக்கிட்டார். இந்த வள்ளி கதை ரொம்ப சுவாரஸ்யமானது. வள்ளி ஒரு வேடர் குலப்பெண். முருகப்பெருமான் மேல அளவற்ற அன்பு வச்சிருந்தா. முருகனையே தன் கணவனா அடையணும்னு தினமும் வேண்டிட்டு இருந்தா. முருகனும் வள்ளியோட பக்தியை உணர்ந்து அவளை தன்னோட மனைவியா ஏத்துக்க முடிவு செஞ்சார். ஆனா வள்ளி ஒரு வேடர் குலப்பெண். அவளை அடைய முருகன் பல திருவிளையாடல்கள் புரிஞ்சார். முதல்ல ஒரு அழகான வேடமா உருவம் எடுத்து வள்ளி காவல் காத்துட்டு இருந்த திணைப்புணத்துக்கு போனார். ஆனா வள்ளி இவரை ஏத்துக்கல. அப்புறம் ஒரு வயதான முதியவரா உருவம் எடுத்து வந்தார். அப்பவும் வள்ளிக்கு பிடிவாதம். அப்பதான் முருகன் தன்னோட அண்ணன் விநாயகரோட உதவியை கேட்டார். விநாயகரும் ஒரு பெரிய காட்டு யானையா உருவம் எடுத்து வள்ளியை துரத்த ஆரம்பிச்சார். யானையை பார்த்ததும் வள்ளி பயந்து போய் முதியவரா இருந்த முருகனை கட்டி பிடிச்சுக்கிட்டா.
ஐயா என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கதறினா. அப்போ முருகன், நான் உன்னை காப்பாத்துறேன், ஆனா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நிபந்தனை விதிச்சார். வள்ளியும் பயத்துல சம்மதிச்சா. உடனே விநாயகர் மறைஞ்சிட்டார். வள்ளி சம்மதிச்சதும் முருகப்பெருமான் தன்னோட உண்மையான உருவத்தை காட்டினார். முருகனோட அழகை பார்த்த வள்ளி மயங்கி போனாள். கடைசியா வள்ளியோட அப்பா நம்பிராஜனும் வேடர் குல மக்களும் சம்மதிச்சாங்க. முருகப்பெருமானும் வள்ளியும் ரொம்ப விமர்சையா திருத்தணி மலையில திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த கதை ஒரு பக்தனோட அசைக்க முடியாத பக்திக்காகவும் இறைவனோட கருணைக்காகவும் என்ன வேணாலும் செய்வாருங்கிற ஒரு ஆழமான தத்துவத்தை உணர்த்துது. திருத்தணி முருகன் கோவில் தனித்துவமான சிறப்புகள். கோபம் தணிந்த கோலம். இங்க முருகப்பெருமான் கோபம் தணிந்து சாந்தமான கோலத்துல வள்ளியோடு அமர்ந்த நிலையில அருள்பாலிக்கிறார். மேற்கு நோக்கி பார்த்தபடி காட்சியளிக்கும் முருகன் இங்கதான். வேல் இல்லாமல் முருகன். மற்ற படை வீடுகள்ல முருகன் கையில வேலோட இருப்பார். ஆனா திருத்தணியில முருகன் கையில் வேல் இல்லாம தன்னை வணங்க வந்த தேவர்களுக்கு வேல் படைய திரும்ப கொடுத்து கோலத்துல அருள்பாலிக்கிறார். அதாவது அசுரர்களை அழிச்சதுக்கு அப்புறம் போர் தேவையில்லைங்கிற அமைதி தத்துவத்தை இது உணர்த்துது. மயில் வாகனம் கிழக்கு பார்த்தல். பொதுவாக முருகன் கோவில்கள்ல முருகனை நோக்கி மேற்கு திசையில இருக்கும். ஆனா திருத்தணியில மயில் கிழக்கு திசையை நோக்கி இருக்கும். இது முருகனோட கோபம் தணிஞ்சதுக்கு அப்புறம் அசுரர்கள் இனி கிழக்கு திசையில இருந்து வரமாட்டாங்கன்ற அமைதியை உணர்த்துது. மலைக்கோயில் அழகு. இந்த மலைக்கோயில் இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அழகிய இடத்துல அமைஞ்சிருக்கு. மலைக்கு மேல இருந்து பார்க்கறப்போ கிடைக்கின்ற ஒரு அமைதியும் இயற்கையோட அழகும் மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கும். படி விழா. ஆண்டுதோறும் படி விழா திருத்தணியில ஒரு சிறப்பு வாய்ந்தது. பக்தர்கள் பக்தி பரவசுடன் ஒவ்வொரு படிக்கும் பூஜை செஞ்சு வழிபடுவாங்க. திருத்தணி வெறும் கோவில் இல்ல, அது முருகப்பெருமானோட கோபம் தணிந்த இடம், அன்பு மலர்ந்த இடம், பக்திக்காக இறைவன் தன்னை தாழ்த்தி கொண்ட இடம். இந்த இடத்துக்கு போறப்ப மனசுல இருக்கிற கோபமும் கஷ்டங்களும் தணிஞ்சு அமைதியும் அன்பும் பெருகும். திருத்தணி பற்றிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நீங்க திருத்தணிக்கு போயிருக்கீங்களா? எத்தனை தடவை போயிருக்கீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல கடைசி படைவீடை பத்தி பார்க்கலாம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.